ஹலோ, ஒரு சேனல் மெசேஜ். காப்பி கேட் நிறையா ஆன மாதிரி இருக்குது. நீங்கள் எந்த ஒர்க் பண்ணாலும் சரி, நீங்கள் ஏதோ ஒரு லைஃப் சுச்சுவேஷன்ஸ் ஏதோ சில விஷயங்கள் பண்ணாலும் சரி, காப்பி கேட் பண்ணுற மாதிரி காப்பி நீங்கள் எது பண்ணாலுமே அதே மாதிரி ஃபாலோ பண்ணணும், அதே மாதிரி பண்ணணுன்ற மாதிரி சில விஷயங்கள் சில பேர் பண்ணிகிட்ருக்குறாங்க. மேபி சில பேர் வந்துட்டு நீங்கள் ஒர்க் பிளேஸில் இருக்கட்டும், சில பேர் வந்துட்டு நீங்கள் ஸ்பிரிச்சுவல் ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், அதில் வந்துட்டு நீங்கள் பண்ணுற விஷயங்களில் நீங்கள் ஒரு பத்து விஷயம் பண்ணுறீங்கன்னா அதில் ஒரு ரெண்டு விஷயம் அவங்க காப்பி பண்ணணுன்ற மாதிரி காப்பி பண்ணி பண்ணுற மாதிரி இருக்குது. சில பேர் உங்களுடைய ட்ரெஸ்ஸிங்ஸ், உங்களுடைய பேசுகிற அந்த விதம், சில பேர் நீங்கள் எப்படி நீங்கள் வந்துட்டு மூவ் பண்ணுறீங்க, அந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் நோட் பண்ணி காப்பி பண்ணுற மாதிரி இருக்குது. காப்பி கேட்ச் உங்களை மாதிரியே வரணும்னு நினைக்கிறாங்க. உங்களை மாதிரி வரணும், புது விஷயங்கள், உங்களை மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் எப்படி உங்களுடைய சக்ஸஸ், நீங்கள் உங்களுடைய ஃபோக்கஸ், உங்களுடைய ஸ்ட்ரென்த் நீங்கள் உங்கள் எடுத்துகிட்டு வரீங்களோ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்துட்டு அவங்களும் அவங்க லைஃப்பில் க்ரியேட் பண்ணணும். பண்ண பண்ணுறது நல்ல விஷயம் தான். ஒருத்தவங்களை பார்த்து ஒருத்தவங்க இன்ஸ்பயர் ஆகி ஆகிட்டு பண்ணுறது நல்ல விஷயம் தான். ஆனால் அதில் வந்துட்டு ஜெலசி இருக்கக்கூடாது. ஒரு நம்ம தான் எல்லாத்தோடைய பெரியவங்களாக இருக்கணும், நம்ம தான் இது எல்லாமேன்ற மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடாது. ஒருத்தவங்க பார்த்து ஒருத்தவங்க இன்ஸ்பயர் ஆகுறாங்கன்னா நல்ல விஷயம். அவங்க லைஃப்பில் நம்ம சேஞ்ச் பண்ணுறது அதுவும் ஒரு நல்ல விஷயம் தான். ஏதோ ஒரு விதத்தில் நம்ம அவங்க லைஃப்பில் நம்ம வந்துட்டு ஒரு பார்ட் நம்ம வந்துட்டு அவங்களுக்கு க்ரியேட் நல்ல விஷயங்களுக்காக பங்கு எடுத்துக்கிறது. ஆனால் அவங்க எப்படின்னா யாருக்கும் கிடைக்கக்கூடாது, தனக்கு தானே மட்டும், நான் தான் மட்டும்தான் ராஜா, தான் மட்டும்தான் ராணி, நான் மட்டும்தான் இந்த ஃபீல்டில் இருக்கணும், நான் மட்டும்தான் இந்த சில விஷயங்களில் நான் வந்து மட்டும்தான் தான் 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 அப்படின்ற விதத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. வேறு யாருக்குமே இந்த பவர் போகக்கூடாது, வேறு யாருக்குமே இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடாது, வேறு யாருக்குமே இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க லைஃப்பில் இருக்கக்கூடாது. அவங்ககிட்ட இருக்கிறது தனக்கு வேணும், அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் அவங்க க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதில் வந்துட்டு சில விஷயங்கள் அவங்களும் புதுசாக ஒரு நீங்கள் எப்படி ஒரு உங்களுக்கும் உங்களுடைய டிவைன் ஆன்சஸ்டர்ஸ், ஏஞ்சல்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு நீங்கள் எப்படி ஒரு ஒரு கனெக்ஷன் நீங்கள் ஏற்படுத்திங்களோ அந்த மாதிரியான கனெக்ஷன் அவங்களும் க்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்களும் சில விஷயங்கள் பண்ணுற மாதிரியும் இருக்குது லைஃப்பில். ஒருத்தவங்க எனக்கு எப்படி எப்படி எனக்கு தெரியுதுன்னா, விஷனில் யாரோ வந்துட்டு உங்களை பார்த்துட்டு உங்களை மாதிரி மிரர் முன்னாடி நின்றுட்டு அதே மாதிரி பேசி பார்க்குறது, ஆக்ட் பண்ணுறது, அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறதுன்ற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் காப்பி கேட் இருக்குது. யாருக்கு மெசேஜ் எப்படி ரெசனேட் ஆகுதோ எடுத்துக்கோங்க. எல்லாருக்குமே எல்லா மெசேஜ் ரெசனேட் ஆகணுன்றது கிடையாது. உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இல்லை. சரியா?
கண்டிப்பாக ஒரு பாண்ட், உங்களை மாதிரியே வந்துட்டு டிவைன் கூட ஒரு பாண்ட் க்ரியேட் பண்ணணும். சில பேர் வந்து கிரியே அந்த பாண்ட் இல்லாமலே தான் வந்துட்டு ஒரு பெரிய ஆளாக காட்டிக்கிறது. எல்லா விதத்துலேயுமே வந்துட்டு எனக்கு எல்லாமே தெரியும், நான் எல்லாமே வந்துட்டு என்னால் பண்ண முடியும், அவங்கள விட நான் பெஸ்ட், அந்த மாதிரியான சில விஷயங்கள் அவங்க க்ரியேட் பண்ணுற மாதிரி இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு உங்களை பார்த்து பார்த்து நிறைய விஷயங்கள் அவங்க வந்துட்டு பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு சின்ன விஷயத்த கூட விடுறது கிடையாது. ஒரு சின்ன ஒரு விஷயத்த கூட நோட் பண்ணுறாங்க. நீ உங்களுக்கு கூட அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் உங்கள் உங்ககிட்ட அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் இருக்குன்னு உங்களுக்கே தெரியாது. ஆனால் அவங்க அந்த சின்ன சின்ன விஷயத்தையும் அவங்க நோட் பண்ணி அவங்க வந்துட்டு ஒரு எழுதி வச்சு பண்ணுற மாதிரி எல்லா விஷயத்தையுமே அவங்க பண்ணுற மாதிரி இருக்குது. எல்லாத்துலேயுமே எல்லாத்துலேயுமே த தனக்கும் ஒரு பங்கு இருக்குன்ற மாதிரி அவங்களே வந்துட்டு வாண்டடாக வந்துட்டு சில விஷயங்கள் உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கணுன்ற மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே ஒரு சூழ்ச்சி, ஒரு தேவையில்லாத விஷயங்கள் மறைமுகமாக இல்லாமல் நேராகவே உங்களை வந்துட்டு சம்டைம்ஸ் நோட் பண்ணுறாங்க. சில நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, சில பேர் உங்க உங்களுடைய ஃபீலிங்ஸ் இமோஷன்ஸை வந்துட்டு கொஞ்சம் அவங்க வந்துட்டு உங்ககிட்ட ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசி, சாரி சாரி கேமராக்கே பொறுக்கல அவங்க பண்ணுறது. உங்ககிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்துட்டு ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற மாதிரி பேசி சில விஷயங்களை உங்ககிட்ட வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி, உங்கள் பக்கம் அவங்க சைட் உங்கள் சைடு இருக்கிற மாதிரி பேசி சில விஷயங்கள், oh my gosh, over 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 அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறாங்க. வெளியில் யாருக்குமே தெரியக்கூடாதுன்ற மாதிரி ஒரு ஒரு மாஸ்க் போட்டிருக்காங்க அவங்க ஃபேஸில். நீங்கள் பார்க்குற பர்சன் வேறு, ஆனால் அவங்க வேறு விதமான பர்சன். அவங்க ஒரு என்ன சொல்ல, எப்போவுமே வந்துட்டு ஏதாவது சில விஷயங்கள் பண்ணி உங்களை டவுன் பண்ணிகிட்டே இருக்கணுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கக்கூடிய பர்சன். கண்டிப்பாக உங்களுடைய லைஃப்பில் வந்துட்டு உங்களுக்கே ஒரு கேள்விக்குறியாக நீங்கள் யோசிக்கணும். உங்களை விட அதிகமான சில விஷயங்கள் அவங்க லைஃப்பில் க்ரியேட் பண்ணணும். அதுக்கு ரீசன் அவங்க தான் அவங்கள விட அதிகமான பவர் இருக்கக்கூடிய பர்சன் எல்லாருமே நினைக்கணுன்ற மாதிரி நினைக்கிறாங்க. நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் முன்னேறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க. ஆனால் அவங்க எந்த விதமான ஒரு ஹார்ட் ஒர்க்கும் இல்லாமல் உங்களை காப்பி பண்ணி அது மூலயமா முன்னேற ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. சில பேர் முன்னேறிட்டும் இருக்காங்க. சில பேர் ஸ்பிரிச்சுவல் லைனில் இருக்கிறவங்களுக்கு கூட இருக்கலாம். உங்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு உங்ககிட்ட பேசி இல்லை உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியாக இருந்து ஏதோ ஒரு விதத்தில் ஒரு உங்களை நோட் பண்ணி மறைமுகமாக நோட் பண்ணி உங்ககிட்டேருந்து சில விஷயங்கள் கேட்ச் பண்ணுறாங்க. நீங்கள் பேசுகிற விதம் எல்லாத்தையும் கேட்ச் பண்ணி உ உங்களுக்கே தெரியாமல் ஒரு ஸ்பிரிச்சுவல் அந்த மாதிரி ஜாபில் வந்துட்டு அவங்க சில விஷயங்கள் மற்றவங்களுக்கு சொல்கிறதும், மற்றவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் சொல்கிற அந்த மெசேஜஸ் அவங்களுக்கு சொல்கிறதும், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க வந்துட்டு சக்ஸஸ் ஆகிட்டு வர மாதிரி பண்ணிகிட்ருக்குறாங்க.
ஆனால் இது ரொம்ப நாளைக்கு தங்காது, ரொம்ப நாளைக்கு கிடையாது. ஒருத்தர் காப்பி பண்ணுறாங்க, எந்த விதமான ஒர்க்கும் அவங்க பண்ணலை, மற்றவங்களோட ஒர்க் அவங்க குளிர் காயணும்னு நினச்சாங்கன்னா அது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. கண்டிப்பாக இதில் நிறைய விஷயங்கள், ஏதோ ஒரு விஷயம் சடன் சேஞ்ச் ஆக போகுது. அந்த பர்சன் யாருன்ற உண்மையும் உங்களுக்கு சீக்கிரம் தெளி தெரிய வரும், சீக்கிரமே தெரிய வரும். Okay, take care, God bless.